Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான நண்டு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகோட காட்டம் அதிகமாக இருக்கணும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன பிள்ளை இருக்கனால எட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து பொரியட்டும். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க நண்டை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வந்து வதங்கி வரட்டும். இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து தண்ணி பிரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அகைன் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே வந்து நல்லா குக் ஆகிடும். இந்த தண்ணி எல்லாமே சுண்டி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு நல்லா குக் ஆகணும். பாருங்கள், இப்போ நுர பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு வாட்டி லைட்டாக வந்து கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு சில் அளவுக்கு தேங்காயை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போடாமல் நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வெளியே தெரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். நமக்கு சூப்பராக வந்து கலர் சேஞ்ச் ஆகி நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பெப்பர் சேர்த்துருக்கனால இந்த கலரில் இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிருக்கு. ஃபைனலாக நான் கொஞ்சமாக வந்து பெப்பர் சேர்த்துக்கிறேன். இது வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கை நிறைய மல்லி இலையை நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு தூவி விட்டுருங்க. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். சாப்பாடோட பெரட்டி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.